சஞ்சு சாம்சனோட ஒத்த கேட்ச புடிச்சு இப்படி மொத்த மேட்சையும் மாத்திட்டீங்களேப்பா, இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு டெல்லிக்கும் ராஜஸ்தானுக்கும் நடந்த மேட்ச்ல டெல்லி வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி இருநூத்தி இருபத்தோரு ரன் வந்து எடுத்தாங்கங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, இது ஒரு பெரிய ஸ்கோர் தான், இருந்தாலும் இந்த ஸ்கோரை வந்து ராஜஸ்தான் ஈஸியா சேஸ் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு நினைச்சோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வாலும் ஜோஸ் பட்லரும் நல்ல ஒரு ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பை கொடுப்பாங்கன்னு பார்த்தா எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால் வந்து கலீல் அகமதோட பால்ல ரொம்ப வேகமாவே அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் பட்லரும் சஞ்சு சாம்சனும் ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆகுன்னு பார்த்தா ஜோஸ் பட்லர் வந்து அக்சர் பட்டேலோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் Sanju samson வந்து வேற லெவல் இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. மனுஷன் வந்து அதிரடியா வந்து விளையாண்டாரு. அவர் கூட ரியான் பராக் வந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டு ஒரு பொறுப்பான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாருங்க. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து அப்படியே கண்டினியூ ஆகுன்னு நினைச்சா ரியான் பராகும் ஒரு கட்டத்துல வந்து அவுட் ஆயிட்டாரு. ஆனா எத்தனை விக்கெட் போனாலும் நான் விட மாட்டேன்ப்பா, நான் எப்படியாவது இந்த மேட்சை வந்து கடைசி வரைக்கும் கொண்டு போவேன்னு சொல்லிட்டு Sanju samson வந்து வேற லெவல் ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தி எண்பது ரன்னுக்கு மேல எடுத்து பட்டையை கிளப்பி இருந்தாருங்க. அவர் விளையாடுறத பார்க்கும்போது ஒரு கட்டத்துல நமக்கு என்ன வந்து தோணுச்சுன்னா, எப்படியும் வந்து Sanju samson வந்து இன்னைக்கு நின்னு மேட்சை வந்து வின் பண்ணி கொடுத்துருவாரு அப்படின்னு தான் நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க சஞ்சு சாம்சனுக்கு ஏமனா முகேஷ்குமார் வந்து பவுலிங் போட வந்தாருங்க. வந்த மனுஷன் அவர் போட்ட பால்ல வந்து Sanju samson வந்து சிக்ஸ் அடிக்க போய் சாய் கோப்புக்கு பவுண்டரி லைன்ல கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டாரு. இதுவும் அந்த கேட்ச் தாங்க ஒரு மிகப்பெரிய சர்ச்சை பொருளா வந்து மாறிடுச்சு. ஏன்னா சாய் கோப் வந்து பவுண்டரி லைன்ல நின்று அந்த கேட்சை வந்து பிடிச்சாரு. அப்படியே அந்த கேட்சை வந்து பிடிச்சிட்டு பவுண்டரி லைனை வந்து டச் பண்ண போன மாதிரி போய் அதுக்கப்புறம் பின்னாடி வந்துட்டாரு. ஆனா ரீப்ளேல வந்து பார்க்கும்போது என்ன வந்து தெரிஞ்சுன்னா, லைட்டா அந்த பவுண்டரி லைன் வந்து ஷேக் ஆன மாதிரி தான் வந்து தெரிஞ்சு. இதனால சங்ககாரில இருந்து எல்லாருமே வந்து டென்ஷன் ஆயிட்டாங்க. சஞ்சு சாம்சனும் அம்பையர் கிட்ட எவ்வளவோ சண்டை போட்டு பார்த்தாரு, இது வந்து not out, இது வந்து அவுட் இல்லைன்னு சொல்லி. ஆனா அம்பையர் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி நான் அவுட்டு கொடுத்தா கொடுத்ததான் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் அப்படியே இந்த மேட்ச் வந்து மாறிடுச்சுங்க. அதுக்கப்புறம் Sanju samson அவுட் ஆனவுடனே சுபம் துபே வந்து வெறி கொண்டு விளையாண்டாருங்க மனுஷன். சிக்ஸ் போர்னு சொல்லிட்டு அடிச்சு விளாசி தள்ளினாரு. அதுக்கப்புறம் அவரே வந்து கலீல் அகமது வந்து தூக்கிட்டாரு. அதுக்கப்புறம் எல்லா பேட்ஸ்மேனுமே வர நடைக்கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. ஒரு பக்கத்துல வந்து போவல் மட்டும் நின்று கடைசி வரைக்கும் ட்ரை பண்ணி பார்த்தாரு. அவரையும் கடைசி ஓவர்ல வந்து முகேஷ்குமார் வந்து தூக்கிட்டாரு. இதனால ராஜஸ்தான் வந்து இருபது ஓவர் முடிவுல இருநூத்தி ஒரு ரன்னு தாங்க வந்து எடுத்தாங்க. அதனால இந்த மேட்சை டெல்லி வந்து இருபது ரன் வித்தியாசத்துல ரொம்ப கம்ஃபர்டபுளா வந்து வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இந்த மேட்சை வந்து டெல்லி வின் பண்ணிருக்காங்கன்னா இதுக்கு காரணம் சஞ்சு சாம்சனை வந்து கரெக்டா வந்து தூக்குனதாங்க. ஏன்னா அவர் மட்டும் வந்து நின்றிருந்தாரு கண்டிப்பா இந்த மேட்சை வந்து ஜெயிச்சு கொடுத்திருப்பாரு. சரியான நேரத்துல ஒரு சூப்பரான கேட்சை பிடிச்சு வந்து இந்த மேட்சை வந்து டெல்லி வந்து வின் பண்ணிட்டாங்க. அந்த ஒரு கேட்ச் கூட ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சியா தான் வந்து மாறி இருக்கு. உண்மையிலே அந்த கேட்ச் வந்து ஒரு சர்ச்சையானது மாதிரி தான் வந்து தெரியுது. ஆனா உண்மையிலே இப்ப இந்த மேட்சை வந்து டெல்லி வந்து வின் பண்ணனால இப்ப ஐபிஎல் பிளே ஆஃப் சினாரியோ வந்து திரும்பவும் சூடு பிடிக்க வந்து ஆரம்பிச்சிருக்குங்க. இப்ப டெல்லிக்கும் ஒரு வகையில வந்து சான்ஸ் இருக்குன்னு சொல்லலாம். இதை பத்தி நாளைக்கு நம்ம செப்பரேட்டா இன்னொரு வீடியோல வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.